இங்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது, இது என் ஃபேமிலி ஃபங்க்ஷன். இத்தனை வருஷமா வந்து இப்போ வருஷம் வருஷமா கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு. இங்க வந்திருக்கும் உங்கள் அனைவருமே என்னோட ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் எப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவ- அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன் இருந்து ப்ரெஸ்லேருந்து என் கூட எப்பவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் இப்போ இருந்திருக்கீங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்கு, மீனாட்சி சார் இருக்கட்டும், சார் பாலன் சார், யாராலும் இருக்கட்டும், இதோ பிஸ்மி சார், அந்தமன் சார், அப்போ பார்த்தா இல்லையா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார். ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தினத்தந்தி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு. ஸோ எப்பவுமே நீங்க எப்ப எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கீங்க. அண்ட் ஊரில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு you always been a pillar of my you know all my progress என்னோட சக்ஸஸ்ல. அண்ட் இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for coming and wishing in person. இது எப்பவுமே தான் என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு. அண்ட் நீங்க கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய you know ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், comments always been positive. Thank you so much. And இந்த இனிய நாளில் வந்து இப்போ மேல வந்து செந்தில் சார் இருக்கார், ஃபைவ் ஸ்டார் வந்து, அப்புறம் வந்து ம- மெட்ராஸ் பட்னம் சார், அவங்க சார் ப்ரொடியூசர் சார் ஜெய் ஜெகதீஷ் இருக்காரு. அண்ட் ஜாய் சார்ல வந்து ரெப்ரசென்ட் பண்ணி மிஸ்டர் ராஜேஷ் சார் வந்து இங்க கொடுத்து இப்போ வேலு வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க. So thank you thank you for that. And இப்போ எனக்கு மிக ரொம்ப ச- ரொம்ப சர்ப்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பீங்க என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு. இப்போ வந்து prashanth fifty five சொல்லிட்டு இப்போ மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு. அது சாதாரண கிஃப்ட் கிடையாது.
அது ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு. அண்ட் ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயர்ல வந்து இப்போ என்ட்ரு ஆக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப். அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மிகப்பெரிய படமா இருக்கும். நீங்க எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க, படம் பண்ணும்போது கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா, திரைக்கதை ஒழுங்கா பண்ணுங்கடா, நல்லா நடிங்கடா, ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கடா சொல்லுவீங்க. ஸோ அதே மாதிரி கண்டிப்பா இந்த படம் வந்து யாரெல்லாம் என்னால எதிர்பார்க்குறீங்களோ, will try our best to give a nice movie. நல்லா இப்போ ஹரி சார் பத்தி உங்களுக்கு தெரியும், நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டா இருக்கும். இந்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போற ஜென்ரேஷன் இந்த படம் திரும்பி பார்க்கும்போது தமிழ் அப்படி எல்லாமே பார்க்கும்போது சூப்பர் படம் சொல்றீங்களோ, எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி இந்த நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போறோம். மீட் பண்ணும்போது நீங்க கண்டிப்பா வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், கதை இருக்கும், ஸ்க்ரீன் பிளே முக்கியமா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே அமையும். அண்ட் அண்ட் ஹரி சார் பொறுத்து சொல்ல மாட்டேன், ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்து இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும், ஒரு மிகப்பெரிய ப- படமா இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தியாகராஜன் சார், அது என் தந்தை. அவர் சாதாரணமாக எடுக்க மாட்டார், எல்லாமே பிரம்மாண்டமா எடுப்பார் அவரு. ஸோ அவர் வந்து கேட்டேன், அப்பா இப்போ ஆஹ் இந்த காலத்துல வந்து இப்போ என்ன மாதிரின்னா, நீங்க எது கவலைப்படுற, கமான் பண்றது எப்பவும் பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா இறங்கிருக்காரு. So thank you so much. And Ravi Mariya sir வந்திருக்காரு. Thank you so much sir for coming and blessing me. நான் வந்து எப்பவுமே சொல்ற ஒரே விஷயம் வந்து, நான் அவ்வளோ சந்தோஷமா எப்பவுமே நான் வந்து உங்க மனசுல இருக்க காரணம் வந்து ப்ரெஸ்ல இருக்கிற உங்ககிட்ட இந்த சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமா உலகத்துல இருக்கிற இந்த என்னுடைய உயிரின் மேலான ரசிகர் அனைவருமே, நீங்க எல்லாமே வந்து என் கூட இருந்து எப்பவுமே வந்து என் கூட எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து பேசும்போது கூப்பிடும் போது நீங்க கொடுக்குற உற்சாகமும் நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமுமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு. So thank you so much to everyone. நீங்க எல்லாருமே நீங்க மேல காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நம்பிக்கை வந்து அதை சொல்ல உங்களுக்கு தெரியல எனக்கு. பட் கண்டிப்பா நான் பண்ற படங்கள் மூலியமா நீங்க என்ன எதிர்பார்க்கணும், கண்டிப்பா என் ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னு உங்களுக்கு அமையற மாதிரி இப்ப இந்த கூட்டணி சேர்ந்திருக்கு. கண்டிப்பா I wish it will be a great film and I know it be a great film. And இதுதான் ஆரம்பம். Thank you so much once. நீங்க எல்லாரும் வந்து இவ்வளோ பேஷண்டாக உட்காந்து நீங்க எல்லாரும் என்னை வாழ்த்தி பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க. ஸோ இந்த பத்திரிகை நண்பர்களே, இந்த ஃபேமிலி சேர்ந்த உங்க அனைவருக்கும் ஆஹ் அப்பா சார்பும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன். Thank you so much sir. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணாலும் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்து இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் ஊடக ப்ரெஸ்ஸுகளுக்கும் உலகத்தில் இங்கே இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இனிமேல் வந்து தமிழ்னு கிடையாது. ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடால இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க, ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இல்லை இன்ஸ்டாகிராம் வந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க. அவங்களும் வந்து பத்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி படத்தை வந்து இவங்க எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ ப்ரெஸ்லேருந்து வந்து நிறைய தெரிவிச்சுக்கணும். Thank you so much. And அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்ல இருக்கிற ஊடகங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும், எல்லாருமே எல்லாரும் வந்து எனக்கு எப்பவுமே என் கூட இருந்திருக்கீங்க, அதே மாதிரி இருப்பீங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம். And all like to say love you and thank you so much for all your love and affection. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இத்தனை பேரை ப்ரெஸ் மீடியா எல்லாரையும் இத்தனை பேரையும் மறுபடியும் ஒன்றா பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து prashanth சார் அவர்களோட பர்த்டேக்கு ஒரு பெரிய விஷ் பண்ணிக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜி. இந்த நாள் வந்து என்னோட லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான நாள். அதுக்காக ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு போக வேண்டியிருக்கு. என்னன்னா, பதினோரு வருஷம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். பார்த்தேன் ரசித்தேன்ற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது சரண் சார் கூட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது ஜி வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன். அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் ஏதாவது கேப் டைமில் முழு கதை கூட நான் சொல்லலை, சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும், அப்படி ஒரு சீன் இருக்கும்னு சொல்லி, ஏன்னா எங்கள் டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார். ஏதாவது ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க, வந்தாங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேல ஒரு நம்பிக்கையில அதை தியாகராஜ் சார்கிட்ட சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் பட வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you sir. இது வந்து இருபத்தி மூணு வருஷம்னு சொல்றீங்க. ஆக்சுவலா வந்து டூ தௌசண்ட் ஒன் இந்த நாள் எதுக்கு முக்கியமான நாள் எனக்கு லைஃப்லன்னு சொன்னோன்னா, இந்த பிறந்த நாள் அன்னைக்கு தான் டூ தௌசண்ட் ஒன்ல ஏவிஎம்ல ஆர்ஆர்ல வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம், தமிழோட பூஜை. மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஆக்சுவலா இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்துல நாங்கள் வேலை செய்ய போறோம். அதனால இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு வருஷத்துல சொல்லுவாங்க, சில்வர் இயர்னு சொல்லலாம். அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப முன்னாடியே செஞ்சிருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கு நேரமும் காலமும் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அப்புறம் தமிழ்ல வந்து என்னோட படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து ப்ரெஸ் தான். இது நான் உங்களை மோசத்துக்காக சொல்லலை, அத்தனை பேரும் ஒரு புது டைரக்டர் பாராட்டி பயங்கரமா தூக்கி விட்டுருந்தீங்க அந்த நேரத்துல. அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கவிதாலயால எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அடுத்த படம் பண்ணேன். ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ள ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ள அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும், எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ள அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன். இந்த படம் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். இதோட அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் யார் கூட நடிக்க போறாங்க, யார் யார் டெக்னீஷியன்றது அடுத்ததான் அந்த அறிவிப்பு வரும். நீங்க அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் ஜி தியாகராஜன் சார், உங்க ரெண்டு பேருக்குமே என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நைன்டீன் செவன்டி த்ரீல சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அந்த டைம்ல இருந்த நிறைய பத்திரிகை நண்பர்கள், இன்னைக்கு சில பேர் இல்லை, அதிவீர பாண்டியன், சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி, பூங்கம் செல்லப்பா, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சில பேர் உடல்நலம் இல்லாமல் இருக்காங்க. அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்தும் பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இப்போ இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்து, அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி. நான் நைன்டீன் செவன்டி எயிட்ல ஒரு படம் தயாரித்தேன், மாத்து தப்பது மகான்னு ஒரு கன்னட படம். அதுல ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணாரு. அது இளையராஜாவுடைய முதல் கன்னட படம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தயாரித்தேன். prashanth அதுக்கு நடிப்பேன் நடிகை நான் prashanth நடிக்க வந்த அப்பாடு நடிப்பேன் நிறுத்தி கொண்டேன். இப்போ அவருடைய வளர்ச்சியில அவருடைய படங்களை பண்றது, சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்தகன் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லுகிறேன். அதை தொடர்ந்து அடுத்த படம் என்ன செய்வது என்பது ஒரு ஒரு பெரும் சோதனையாகவே இருந்தது. நிறைய இயக்குநர்கள், நிறைய தயாரிப்பாளர்கள் என்னை அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் என் மனசுல வந்து பிரசாந்துக்கு நீண்ட நாளாவே ஹரிசாரோட ஒரு படம் பண்ணணுன்றது என் மனசுல இருந்தது. அது இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறி இருக்கு. தமிழ் படத்துக்கு அப்புறம் இந்த prashanth டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக பிரம்மாண்டமான படமாக தயார் செய்து கொடுப்போம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஹரி சார் இந்த படத்தை செய்வதற்கு ஒப்புக்கொண்டதற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுகிறேன். இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். பர்த்டே, அடுத்தது ஹரி சாருடைய படம் அனௌன்ஸ்மெண்ட் prashanth fifty five. அதனால இதோடு நான் என்னுடைய உரையை முடிச்சுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.